அம்மா மரமேனாச்சி தங்கி காமாச்சி அது சல ஆட்சி அப்பா ரெண்டு கண் இல்லாதவையா என்ன பாவம் செஞ்சியோ ரெண்டு கண்ணு இல்லடா ஒரு ஒரு தடவை வந்திரலாம் வா மரையடா வா

பொது தொண்டு வயசுல இருந்து இதே கோடம் அது உடனே போனாடியா பிள்ளையா ஒண்ணு இல்லை ஏதோ பத்து லட்சம் ரூபாய் ஏதோ எடுக்கிட்டு இருக்கு நமக்கு அப்படி முடியுமா பொது தொண்டு சொல்லிடு நமக்கு பின்னால போண்டாட்டி ரெண்டு புள்ள டிரைவர் இதுக்கெல்லாம் ஜோடு போடணுமே வாங்க என்ன ஆமா என்ன கோவிலுக்கு போய் ஆண்டவனை திருச்சனை பண்ணிட்டு வர்றீங்களா ஆமா பின்ன என்ன ஞானம் பண்ணிடுறாங்க கோவிலுக்கு வெள்ளிக்கிழமையானா நான் போறேன் நீ ஞாயிற்றுக்கிழமையானா வரா கோவிலுக்கு போற வாரம் பூரா செய்யற பாவட்ட ஒரு நாளாவது சாமி கிட்ட போய் சரிப்படுத்தும் இல்ல ஆமா அரவந்தா வாரத்துல ஒரு நாள் ஆண்டவனுக்கு அவரால படைக்கப்பட்ட ஏழை எளியவங்களுக்கு உதவி செய்ய பாக்கி ஆறு நாள் உனக்கு ஆறு நாள் போதாது அறுபது நாள் வேணும் ஐயா ஜேம்ஸ் சண்டாவுக்கு எப்பவும் யாருக்காவது ஏதாவது உதவி செய்துகிட்டே இருக்கணும் அப்பதான் அவருக்கு திருப்தி அப்போ பொன்னகரத்து நன்கொடை சம்பந்தமா நாளைக்கு வரட்டுமா நன்கொடை விஜயமா நம்ம கிட்ட வர்ற வேலை வேணாம் அது கெட்டது ஆகிய அப்பா எவனால இனிச்சவா போய் பாரு என்னங்க இது சும்மா இரு மாதிரி தாங்க உனக்கு என்ன தெரியும் ஒரு நாளைக்கு நன்கொடை கொடுத்துன்னா வருஷம் பூரா அவங்க நினைப்பான் அப்புறம் கொடுக்கல என்ன ஒளிய ஒளிய ஒளியாவது கட்டுவான் இதுமா ஒன்ன நமக்கு சொந்தமான இடம் நம்ம எதுவும் பணம் கொடுக்கலன்னா எல்லாம் சேர்ந்து நம்மள திட்டுவாங்க வாடா நம்ம இடத்துல தானடா இருக்கிறானுங்க அவனுங்க வாடகை வாங்குறோம்ல குடிச்சுக்கு நான் எல்லாம் தரலாம் பெரிய வாடகை அப்ப ஜேம்ஸ் நீ போயிட்டு வா நீ அந்த வேலைக்கு தான் லாய்க்கு எனக்கு ஒரு வயிறு வியாபாரி வந்திருக்கிறாங்க அவன் விஷயமா இன்னைக்கு முடிக்கணும் நான் போயிட்டு வர மணி பிள்ள ஐயா எடுக்காத வரேன் வா மறக்க வாங்க ஆச்சாரியார் திருவிழா போயிருக்கிறாரு நீரோட்டம் பாக்கணும் நாளைக்குதான் வருவாரு நாளை வரைக்கும் இதுக்கு சேர்த்து இருப்பா இருப்பான் இல்ல அப்ப நம்ம ஹோட்டல் மேல போறான் ஓட்டல் தொழகம் பயில இருக்கிற இடம் இந்த மாதிரி சரக்குகளை வச்சுக்கிட்டு இருக்கலாமா அதுதான் பத்திரமா வச்சுக்கிட்டோம் நம்ம கையில இருப்பான்

உன்னால ஒரு பெரிய குடும்பத்துக்கே கெட்ட பெறுவது போல இருக்க மணிக்கம்பிள்ள யாரோ வயம் வச்சிருப்பான் அதுக்கு ஒரு செஞ்சிருப்பா என்ன கேக்குறாரு ஜப்பி நிச்சயப்பட்டரு அப்படி வயம் என்ன கிட்ட இருக்கா நீ செக் பண்ணி பாருங்க பையன் பாருங்க இருப்ப பாருங்க பாருங்க ஒரு மனுஷனு பல பண்ணலாம் எல்லாம் தலையெடுத்த பதினஞ்சு வருஷ காலமா உங்க வீட்டு நாயா ஒழிச்சு ஐயா எனக்கு குலகார் நீங்கள் பட்டத்தை வாங்கி ஐயோ இதை என்னால் நம்பவே முடியல கடைக்கு வந்த வைர வியாபாரியே யாரு குறை செஞ்சாங்கிறது கடவுளுக்கு தெரியும் மனசனுக்கு மனுஷன் ஏமாத்தலாமா கடவுளை ஏமாத்த முடியாது ஆனா என்னை பத்தி நான் கவலைப்படல என் சம்சாரம் கற்பிணி நான் குழந்தை குட்டி காட்டேன் அவங்கள யாரு காப்பாத்த போறாங்க நல்ல நேரத்தில் எனக்கு நல்ல அறிவு

ஐயோ கடவுளே கண் இருந்தும் குருடாக வாயிருந்தும் ஊமையாக எதையும் வெளியே சொல்ல முடியாதபடி என்னை இப்படி படிச்சுட்டியே என்ன பயணி மாணிக்கு என்ன சாப்பாட்டுக்கு வரலையா நேரம் ஆயிடுச்சா எப்பவும் சீக்கிரம் வந்துருவாங்க இன்னைக்கு இன்னும் வரலம்மா அம்மா அம்மா யாரோ கடைக்கு வந்த வியாபாரியா உங்க வீட்டுக்கார தொலை பண்ணிட்டாங்க போலீஸ் அவங்க புடிச்சிட்டு போயிட்டாங்க வந்தது அத அங்கேயே கேளுங்களேன் இரும்படிக்கிற இடத்துல இது என்னை போன்ற ஏழு எளியவர்களுக்கு தாய் வீடு போன்றது மாமனார்னு சொல்லாம விட்டான யாரு கண்டாட் எல்லாம் நல்ல இந்த பைத்தியக்காரன் ஜேம்ஸ் ஒருத்தவங்க கடிச்சிக்கிட்டான்டா அவன் தலையில மிளகா அரைக்கிறதுக்கு அவன புகுந்து பயத்துனன்னு அவன் அஞ்சோ பத்தோ குடுக்குறான் அதை வாங்கிட்டு போறது எட வெட வட வெட இது ஒரு பைப்பட நீங்க பேசுறது நல்லா இல்ல சும்மா இது மாதிரி நம்மள திருவிழா நிம்ம கோட்டிகளுக்கு போயிட்டு ஒரு ஆறணா மாலை ஒரு தொண்டனுக்கு போடுற மாலை ஒரு தலைவன் எனக்கு போட்டு கிண்டல் பண்ணான் உங்க அப்பா படத்தை வர சூற விட்டான் மறந்துட்டியா அதெல்லாம்

அவர் இதெல்லாம் இதை விட மோசமான வசவுகள்லாம் வாங்கி எனக்கு பழக்கமா போச்சு என்னமோ அவர் பெரிய மனிதர் உயர்ந்தவர் பண்புள்ளவர் நினைச்சிருந்தேன் நான் அப்படியெல்லாம் இல்லப்பான்னு நிரூபிச்சுட்டு போறார் அவ்வளவுதான்

இந்த கேம்ஸ் குப்பத்து ஜனங்களுக்கு செய்த உதவியை நிறுத்தினு நான் பிளான் போட்டிருக்கிறேன் இவன் கதையவே மாற்றுவான் போல இருக்கு பெருமாளே இந்த இடத்துலதான் அவன் யானை ஆக போறான் நான் எறும்பு ஆக போறேன் ஜேம்ஸ் பத்து லட்சத்துக்கு நம்ம பத்து லட்சத்துக்கு மோத விட்டு கூடாது நம்ம படம் போய்டும் ஜேம்ஸ் பத்து லட்சம் நம்ம பத்து லட்சத்தோட சேரணும் அதுதான் இப்ப நான் போட்டு இருக்கிற பிளான் வாயா ஜேம்ஸ் வா

என்னங்க விஷயத்தான் சொல்லுங்களேன் ஒரே மதத்துல ஜாதியை விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிட்டு பெரிய புரட்சி விடிய விடிய பேசறானுங்க நான் செய்ய போற புரட்சி இருக்க எல்லாத்தோட பேர் மேல போயிட்டு சொல்றேன் மதத்துக்கு முதன் முதல்ல அப்புறம் சொல்ற இதுதான் வரும்போது ராஜுவுக்கு என்னுடைய ஆனந்தத்துக்கு அழகே கிடையாது ஒரு தூய உள்ளத்துல பலகாலமா நடந்து வந்த பிரார்த்தனை தான் இன்னைக்கு உங்க வாயிலும் எதிரொலியா இருக்கும் இது கர்த்தருடைய அருள் அளவந்தான் உங்க ஏற்பாடு எனக்கு பூர்ண சம்பத்யோன்னு நான் எது பேசினாலும் பேசினாலே மருந்தமா இருக்கிறேன் நீ ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை பேச நீங்களே பார்த்து இந்த நல்ல முடிவு செய்த பிறகு நான் சொல்றதுக்கு என்னங்க இருக்கு இப்பதான் என் மனம் குளிந்தது இந்த

அப்புறம் அது என்ன கண்டு வந்து வெக்கப்பட்டு புதிட்டு நடக்கும் எந்த அச்சேடபடி நீ நானி தம்மந்தி ஆயிட்டா நீ

நான் ரோமுக்கு போயிட்டு வந்த உடனே அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியேன் மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்காம பிடிச்சிருக்கே